Welcome to our farm. It's been seven years since we retired from the Air Force.
Produce healthy, chemical-free food for ourselves and the community.
ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் ஃபார்மிங்கை பற்றி இப்போ ஒரு பெரிய அவேர்னஸ் கேம்ப் நடந்துட்டு இருந்துச்சு. சுபாஷ் பாலேகர் ஐயா, நம்மாழ்வார் ஐயா, இவங்க மாதிரியான ஆட்கள்லாம் நிறைய கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை வச்சுட்டு நிறைய பேர் வந்து ஆர்கானிக் ஃபார்முக்குள்ளே என்ட்ரு ஆனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் அது அது அப்படியே கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பேர் தான் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி ஒரு ஃபார்மில் நாம் போய் பார்த்தோங்க. இப்போ ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஃபார்முக்கு போய் பார்த்தோம். அந்த ஃபார்மை உங்களுக்கும் காட்டலாம் அப்படிங்கிறக்காக ஒரு சிறிய முயற்சி அது.
Welcome to Sadhana Organic Nature Gardens.
Siva's Agri Junction அன்பு வணக்கங்கள். நான் சிவசுப்பிரமணியம் அப்புசாமி. என் நண்பர் ஒருத்தர் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தாருங்க. அவர் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் சொல்லிட்டு இருக்காரு, சென்னை பக்கத்தில் ஒரு நல்ல ஆர்கானிக் ஃபார்ம் இருக்கு, வா சிவா பார்க்கலாம் அப்படின்னு இருந்தாரு. எனக்கு அங்கே போறதுக்கு நேரம் கிடைக்கல. இந்த முறை ஒரு வேலை விஷயமா சென்னை போயிட்டு வரும்போது சரி அந்த ஃபார்முக்கு போறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. சரி நான் அந்த ஃபார்மில் நம்ம பார்த்த விஷயத்த நம்ம நே- நம்ம பார்வையாளருக்கும் பகிர்ந்து அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறக்காக ஒரு சின்ன முயற்சி தானுங்க இது. அந்த ஃபார்ம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து திருச்சி போகிற ரூட்டில் மேல்மருவத்தூர் தாண்டி அச்சிரப்பாக்கம், அச்சிரப்பாக்கத்துலேருந்து லெஃப்ட் ஒரு பத்து கிலோமீட்டர் போனீங்க அப்படின்னா பெரிய கயப்பாக்கம் அப்படிங்கிற அந்த கிராமம். அந்த கிராமத்தில் தான் அந்த ஆர்கானிக் ஃபார்ம் இருக்குது. இந்த ஆர்கானிக் ஃபார்மிங்கை யார் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏர் மார்ஷல் சுகுமார் ரிட்டையர்ட். அவர் வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் ஃபைட்டர் பைலட்டாகவும் டெஸ்ட் பைலட்டாகவும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் அவருடைய சொந்த கிராமமான செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற பெரிய கயப்பாக்கம் கிராமத்தில் ஆர்கானிக் இந்த இந்த ஆர்கானிக் ஃபார்மை பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஆர்கானிக் ஃபார்மிங் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குதுங்க. நிறைய விஷயங்கள் செஞ்சு வச்சிருக்காரு. வாங்க அந்த ஃபார்முக்குள்ளே நம்ம அப்படியே போய் ஒவ்வொன்றா பார்க்கலாம். அந்த ஃபார்முக்கு முன்னால் அவங்க பழைய காலத்து வீடு இருக்குது. அது ஒரு தொட்டிக்கட்டு வீடு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த வீடு. அப்புறம் அந்த ஃபார்முக்குள்ளே போனோம் அப்படின்னா முதல்ல மஞ்சள் பயிர் பண்ணியிருக்காங்க. மஞ்சளில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு சிறப்பாக என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டு அதுக்கு சப்போர்ட்டிவாக வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம மஞ்சளில் நெமட்டோட்ஸ் பிரச்சனை வரும். அந்த நெமட்டோட்ஸ் பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக மேரிகோல்டு, அது நான் வந்து நம்ம தோட்டத்தில் கூட நாங்கள் ட்ரை பண்ணுவோம். வாழை, இந்த தக்காளி, இதுக்கெல்லாம் வந்து அங்கங்கே ஒவ்வொரு இந்த இது மேரிகோல்டு அந்த பூ வச்சுட்டோம் அப்படின்னா அந்த வேரில் இருக்கிற சில விஷயங்கள் வந்து அந்த நெமட்டோட்ஸை கண்ட்ரோல் பண்ணும். ஏன்னா நெமட்டோட்ஸ் வந்து சில பயிரில் ரொம்ப மோசமான விளைவுகளை உண்டாக்கும். ஸோ அது பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அடுத்து நாம் அப்படியே உள்ளே போனோம்னா டிராகன் ஃப்ரூட் பண்ணிட்டு இருக்காங்க. டிராகன் ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது ஸ்ட்ரக்சர் வச்சுருக்காங்க. அதில் வந்து பாதி வந்து ஈல்டுக்கு வந்துருச்சு, மீதி பாதி வந்து ஈல்டுக்கு வந்துட்டு இருக்கு. ஆனால் அந்த டிராகன் ஃப்ரூட் வந்து பெரிய சைஸ் வராட்டியும் நிறைய காய் காய்ச்சிருக்கு. மீடியம் சைஸ் காய் வருது. ஏன்னா வந்து நீங்கள் ஆர்கானிக்காக உரம் கொடுத்து நம்ம மற்ற எதுவும் ப நீங்கள் உரமெல்லாம் கொடுக்கல அப்படிங்கும்போது, கெமிக்கல் உரம் கொடுக்கலைங்கும் போது சைஸ் அவ்வளோதான் வரும். இந்த ஃபார்மில் நம்ம பார்த்த இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, அந்த ஃபார்மில் ஒரு மூணு கிணறுங்க. ஒவ்வொரு கிணறும் பயங்கரமான சைஸ். அப்படி ஒரு கிணறுலாம் நான் என் வாழ்நாளில் நான் பார்த்ததே இல்லைங்க. ரொம்ப பெரிய கிணறு. அவ்வளோ பெரிய கிணத்துக்கும் அந்த பாம்பேரி ரீடென்ஷன் வால் கட்டி அவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க. அது மேபி அந்த நீங்கள் அந்த கோஸ்டல் நோக்கி போகையில் வந்து பாம்பேரி அதிகமாக கட்ட வேண்டியது வருது. இதே நீங்கள் கடலூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டமெல்லாம் போனீங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த ரிங் இறக்கிட்டே வருவாங்க. அதெல்லாம் என்னன்னா கிணறு சைஸ் சிறுசாக இருக்கும். ஆனால் இந்த கிணறுலாம் பயங்கர பெருசுங்க. இவ்வளவு பெரிய கிணத்துக்கெல்லாம் அந்த காலத்தில் எவ்வளவு செலவு பண்ணி இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு கற்பனை பண்ணி பார்க்கவே முடியல. அவ்வளவு பெரிய கிணறு. இந்த கிணத்தை பாருங்களேன் எவ்வளவு பெருசாக இருக்குன்னு நீங்களே பாருங்க, இந்த வீடியோவில் பாருங்க. அதுக்கு அடுத்தது அப்படியே உள்ள தாண்டி போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மா ஒரு நாலஞ்சு வெரைட்டி மா போட்டிருக்காங்க. மாலை என்னென்ன வெரைட்டி பண்ணியிருக்காங்க அப்படின்னா பங்கனப்பள்ளி, அல்போன்சா, இமாம் பசந்த், மல்லிகா, மல்கோவா இந்த வெரைட்டி எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா எலுமிச்சை, கொய்யா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க. இந்த ஃபார்மில் நம்ம பார்த்த இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோலார் ட்ரையர் உலர்த்தி. அது வந்து இயற்கையாக வந்து காய வைக்கிறதுக்கு வந்து அதை அந்த ட்ரையர் போட்டிருக்காங்க. அது வந்து ஒரு கூண்டு மாற, அதுக்குள்ள நான் பயங்கர டெம்பரேச்சர் இருக்குது. அது வந்து நீங்கள் ஈஸியாக காய வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து தூசெல்லாம் அதில் வந்து படாது, க்ளோஸ்டு அது அது ஒரு ஷெட்டு மாற. அப்போ வந்து அதில் வந்து அவங்க தேவையான பொருளெல்லாம் அதை காய வச்சுக்கிறாங்க. காய வச்சு பவுடர் பண்ணுறது பவுடர் பண்ணுறாங்க, எண்ணெய் ஆட்டுறது எண்ணெய் ஆட்டுறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கிறாங்க. அப்படியே அந்த ஃபார்முக்குள்ள அப்படியே நம்ம கொஞ்சம் தூரம் போனாங்கன்னா மாமரம் நிறைய வச்சுருக்காங்க. அந்த மாமரத்தில் தான் வெரைட்டி நம்ம இப்போ பார்த்தோம் என்னென்னன்ட்டு. அதுக்கு அடுத்தது தாண்டி போனோம் அப்படின்னா உள்ளே போனீங்கன்னா தென்னை இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து இந்த மண்புழு உரம் தயாரிக்கிற யூனிட் வந்து பெருசாக வச்சுருக்காங்க. மண் மண் மண்புழு உரம் வந்து பெரிய அளவில் தயாரிச்சுட்டு இருக்காங்க. அவங்க தேவைக்கு போக வெளியில் நிறையா கொடுத்துட்டு இருக்காங்க. தேவைப்படுறவங்களுக்கு வந்து மண்புழு உரம் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பகுதிக்கு போனீங்கன்னா எலுமிச்சை, கொய்யா இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஆர்கானிக் ஃபார்மிங் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஆசைங்க. இன்னைக்கு வந்து எனக்கு கூட ஆசை இருந்துச்சு ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணலான்ட்டு ஆசை இருந்துச்சு. கொஞ்சம் முயற்சி பண்ணால் முயற்சி பண்ணும்போது அது வந்து நமக்கு சூழ்நிலையினால சரிப்பட்டு வரல அப்படிங்கிற சூழ சுச்சுவேஷன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் குறைஞ்சது முதல்ல ஒரு மூணுலேருந்து நாலு வருஷம் அமைதியாக இருக்கணும். அதில் வருமானம் வரலைனாலும் நமக்கு தாக்கு பிடிக்கிற சூழ்நிலை இருக்கணும். இந்த இதில் வந்து இந்த ஃபில்டரில் வந்து தொண்ணூறு பர்சன்ட் வெளியே போயிடுவாங்க. ஏன்னா வந்து ஒரு விவசாயம் பண்ணுறவங்க நாலு வருஷத்துக்கு வருமானம் இல்லாமல் அமைதியை எப்படி உட்காந்துருக்க முடியும்? ஏன்னா அந்த மண்ணு கண்டிஷனுக்கு வரக்கே மூணு நாலு வருஷம் ஆயிரும். அதையெல்லாம் செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து கொண்டு வரும்போது வந்து நம்மளுக்கு மார்க்கெட்டில் மிகப்பெரிய சேலஞ்ச் இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு தியரியை என்ன சொல்லிடுறாங்கன்னா, ஆர்கானிக் பொருளுக்கு ஆர்கானிக் காய்கறிகளுக்கு ஆர்கானிக் உற்பத்தியாக பண்ணுற பொருளுக்கெல்லாம் நல்ல விலை கிடைக்குது அப்படின்றாங்க. ஆனால் அதை போய் நாம் விற்று பார்க்கும்போது தான் தெரியும் அது எவ்வளோ பெரிய சவாலான விஷயம்னு. ஏன்னா கெமிக்கல் உற்பத்தி பண்ண ஒரு பண்ணவங்களும் அவங்களும் கொண்டு வந்து ஆர்கானிக்னு விற்கிறாங்க. அதனால வந்து ஆர்கானிக் ஃபார்மிங்கில் உள்ள வந்தவங்கெல்லாம் இந்தந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணும்போது அல்டிமேட்டாக பணம் மேட்டர்ஸ், மணி மேட்டர்ஸ். அப்போ வந்து அந்த அவங்க வந்து அந்த பொருளாதாரத்தில் இழப்பை சந்திக்கும் போது, பிரச்சனையை சந்திக்கும் போது நிறைய ஆர்கானிக் ஃபார்மிங் ட்ரை பண்ணவங்கெல்லாம் விட்டுட்டு வெளியே போயிட்டாங்க. ஆனால் இன்னும் சில பேர் இந்த மாதிரி இந்த இப்போ இவர் ஏர் மார்ஷல் சுகுமாரன், இவர் வந்து ரிட்டையர்ட் ஏர் ஏர்ஃபோர்ஸ் ஆஃபீஸர், இவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியான நபர்கள் தான் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வந்து தொண்டாமுத்தூர்ல ஒரு ஃபார்ம் இருந்துச்சு. இது சென்னை பக்கத்தில் இருக்கிற ஃபார்ம். இதுக்கு ஏன் வந்து நம்ம ஒரு வீடியோவை இதை பண்ணுறோம் அப்படின்னாங்க, ஆர்கானிக் ஃபார்மிங் நம்ம பண்ணுறோமோ இல்லையோ அந்த மாதிரி ஒரு ஃபார்மை வந்து விசிட் பண்ணு. கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் ஒரு டைமாச்சும் அந்த மாதிரி ஒரு ஃபார்மை போய் பார்க்கணும். நம்ம குழந்தைகளையும் கூட்டிகிட்டு போய் காட்டணுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னைக்கு இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து விவசாயங்கிறது அடிப்படையே தெரியாமல் போயிட்டு இருக்கு. ஏன்னா வந்து நாம அவங்க வந்து அந்த குறிப்பிட்ட வயசு வந்தோன்னா ஸ்கூல் போகிறாங்க. ஸ்கூல் போக ஆரம்பிச்சாங்கன்னா தோட்டத்துக்குள்ளேயெல்லாம் வர்றதில்லை, வர்ற அளவுக்கு நேரம் இருக்கிறதில்ல. விவசாயத்தில் இருக்கிற பெற்றோர்களும் தங்க பெற்றோ விவசாயத்தில் இருக்கிற பெற்றோர்களும் தங்க குழந்தையை வந்து விவசாய வேலையை வந்து செய்ய விரும்புறதில்லை. அவங்க ஏதோ படிச்சு நல்லா வேலைக்கு போயிட்டு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து குழந்தைகளுக்கு வந்து அந்த ஃபார்மிங்கினோட அடிப்படையே தெரியாமல் போகுது. அது ஆர்கானிக் ஃபார்மிங்கெல்லாம் வந்து தீரையில் பார்க்குற மாதிரி தான் இருக்குது, அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஸோ இது சென்னைக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்க ஒரு two hours to three hours ட்ராவலில் வந்து நீங்கள் சென்னையில் இருக்கிறவங்க வந்து இந்த ஃபார்மை பார்க்கலாம். இதை பார்க்கும்போது நீங்கள் சும்மா ஒன் ஹவர் டூ ஹவர்லாம் இந்த ஃபார்ம் வந்து பார்க்குற அளவுக்கு இல்லைங்க. காலையில் போனீங்கன்னா ஈவினிங் வரைக்கும் பார்க்குற அளவுக்கு நிறைய விஷயம் இருக்குது. கண்டிப்பாக வந்து முடிஞ்சவங்க இந்த ஃபார்மை போய் பாருங்க. நீங்கள் அந்த வழியா மேல்முத்தூர் மேல்மருவத்தூர் பக்கம் அந்த வழியாக போனீங்கன்னா கூட அச்சரப்பாக்கத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் தான் இருக்கலாம், அவ்வளோதான் வரும். இந்த ஃபார்மை கண்டிப்பாக ஒரு டைம் விசிட் பண்ணுங்க. அவங்களும் கூட அந்த ஃபார்ம் அவங்க கூட என்ன ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னா, என்ன ஐடியா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஃபியூச்சரில் வந்து விசிட்டர்ஸ் அலோவ் பண்ணி அதை ஒரு பேக்கேஜ் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து ஹாலிடேஸ்க்கெல்லாம் எங்கெங்கேயோ போகிறோம், ஹில் ஸ்டேஷன்ஸ் போகிறோம், மற்ற இடங்களுக்கெல்லாம் போகிறோம். ஆனால் இந்த மாதிரியான ஒரு ஆர்கானிக் ஃபார்மில் போய் ஒரு நாள் தங்கி இருந்துட்டு வர்றதோ, இல்லை காலையில் போயிட்டு ஈவினிங் வரைக்கும் இருந்துட்டு வர்றதோ வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ரிலாக்ஸேஷன் கொடுக்கும். நீங்களும் வந்து ஆர்கானிக் ஃபார்மிங்கை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு போய் பார்க்கணும் அப்படின்னு இருந்துச்சு தான் நம்ம ஃப்ரெண்டு வேலுப்பிள்ளை அவர் அதை கோஆர்டினேட் பண்ணுவார். அவருடைய கான்டாக்ட் நம்பர் இதில் போடுறாங்க. அப்படி யாராச்சும் உங்களுக்கு அப்படி பார்க்கணும் அப்படின்னா ஆசை இருந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டாக இந்த ஃபார்மை விசிட் பண்ணிட்டு வாங்க. ஆர்கானிக் ஃபார்மிங்கில் நம்ம அனுபவத்தில் சொல்கிறாங்க, நம்ம யாருமே யாரையுமே வந்து ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணுங்க அப்படின்னு புஷ் பண்ணுறது இல்லை, இல்லை அவங்கள வந்து அந்த சைடில் வந்து போக வைக்கணும் அப்படின்னு முயற்சி கூட நம்ம வீடியோ பண்ணுறதில்ல. ஏன் அப்படின்னா நான் முதல் முதல் வந்து என்னுடைய ஸ்கூல் சீனியர் அவர் அவர்கிட்ட வந்து அவர் ஆர்கானிக் ஃபார்ம் பண்ணி ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து யூஎஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்துட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஒர்க்கிங்ல இருந்தாங்க, ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஜாபை குவிட் பண்ணிட்டு இங்கே வந்து ஆர்கானிக் ஃபார்மிங் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மோர் தென் டென் இயர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Maybe ten to fifteen years அந்த கேப்பு இன்னைக்கும் விடாமல் பண்ணுறாங்க. ஆனால் நான் அவர்கிட்ட கேட்டேன், ஆனால் ஒரு வீடியோ பண்ணலாமா அப்படின்னு கேட்டதுக்கு வேணாண்டா, அவர் ரொம்ப உரிமையாக பேசுவார், வேணாண்டா நான் பொய் பேச முடியாது, உண்மை பேசினா ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணுறவங்களும் விட்டுட்டு போயிடுவாங்க, அது வேண்டாம் விட்டுரு அப்படின்னாரு. இன்னைக்கு ஆர்கானிக் ஃபார்மிங் அந்த நிலைமையில தான் இருக்கு. ஸோ நம்ம வந்து ஜஸ்ட் அந்த ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணுறவங்களையாச்சும் போய் பாட்டு வரலாம். ஏன்னா இவர் வந்து சுகுமாரன் சார் பண்ணுறாரு, ஏர் மார்ஷல் சுகுமாரன் சார் பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு வந்து அவர் ஒரு ரிட்டையர்டு ஏர்ஃபோர்ஸ் ஆஃபீஸர், அவருக்கு வந்து பணம் வந்து அவருடைய ஃபேமிலி எக்ஸ்பென்ஸுக்கு பணம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. அவங்க குழந்தைகள்லாம் லைஃப்பில் செட்டில் ஆகிட்டாங்க. ஸோ அவர் இதை ஒரு பேஷனாக எடுத்து பண்ணுறாரு. எல்லாத்துக்கும் அந்த சூழ்நிலை இருக்காது. ஏன்னா விவசாயத்தில் விவ விவசாயம் பண்ணுற அநேக விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து அவங்க பொருளாதாரத்தை ஈட்டி அவங்க குடும்பத்தை ரன் பண்ணும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அது ஒரு பெரிய சவாலாக போகுது. ஸோ அதனால வந்து நம்ம மிஸ்லீடிங்காக ஒரு வீடியோ பண்ணக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் ஆர்கானிக் ஃபார்மிங் பற்றி பெரிய அளவில் ப்ரொமோட் பண்ணி வீடியோ பண்ணல. ஆனால் இந்த மாதிரி ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணுறவங்களுடைய ஃபார்மை போய் நம்ம ஒரு முறையாச்சும் லைஃப்பில் பாட்டு வரணுங்க. பாட்டு வந்தால் நல்லா ஒரு சந்தோஷமான ஒரு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதை போய் பார்க்கறதுல நம்மளுக்கும் சில விஷயங்கள் தெரிய ஒரு அடிப்படையில், ஓ இப்படியெல்லாம் இருக்கா அப்படின்ட்டு. நீங்கள் டைம் கிடைக்கிறவங்க டெஃபினட்டாக நீங்கள் சென்னை பேஸ் அந்த பக்கத்தில் இருந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக போய் பாட்டு வாங்க. அச்சிரப்பாக்கம் பக்கத்தில் தான் இருக்குது.
Welcome to Sadhana Organic Nature Gardens. My wife, Doctor Sadhana Sukumar, and myself, uh, Air Marshal Sukumar, retired, served in the Indian Air Force. Me as a fighter pilot and my wife as a medical doctor for close to forty years. For the first sixty years, I was care of Bharat. Bharat took care of my schooling, of my college, of my training in the Indian Air Force, and thereafter my service in the Indian Air Force. Therefore, we felt that we need to give back to Bharat for the next sixty years and make a difference in the lives of our countrymen. We thought, since the people in this village had taken care of our forefathers and our ancestors and supported them for more than three hundred years, we need to come back to this village, Kayapakam, and do whatever we could in our capacity to improve their quality of life. When we took over this land and started farming, we found that the soil was hard and compacted and impervious to water. The soil was lifeless due to excessive use of chemicals over the years. During the monsoons that year, we found that the water stayed at the surface, did not permeate, and flowed out of the farm. Our mission was therefore clearly defined: to provide as much employment as we could to the people in the village, especially the women folk. Produce healthy, chemical-free food for ourselves and the community, to try and improve the health of the soil and the air, to try and increase the subsurface water level, for which we created natural structures within the farm so that the rainwater could be confined to the boundaries of this farm and allowed to seep in to the ground within the farm area itself. To build an integrated and diversified farm, an organic one, so that All the ingredients required for the farm, the farm inputs that we call, are produced within the farm itself. And conversely, all the produce of the farm is utilized primarily for making inputs for the farm, as also the food which we can consume or sell to the others. We need to harness every natural resource available and utilize it to the maximum extent possible so that we derive the maximum benefit from it. Starting with the sun in the form of a solar dryer, or in the form of solar pumps, or as solar, solar panels for water at home or for energy at home. In addition, we ensure that all the solar energy is harnessed by our plants at every level, starting from say fifty feet by our trees, tall trees, as we come down by smaller trees, plants, shrubs and creepers, by doing multi-level farming, multi-layer farming. Coming to water, we ensure that every drop of water is utilized, and as per soil, we utilize every square inch of the soil that we have. We do not consider any plant as a weed, and we utilize all the weeds which grow within the farm for making bionutrients. At the end of the day, we are trying to recreate a vibrant, natural food for forest wherein to build an integrated and a diversified organic farm so that all the ingredients required for the farm are produced from within the resources that we have in the farm. And conversely, all the produce in the farm is utilized fully, be it as a produce for consumption, human consumption, or for creating bionutrients, biorepellents, or as a mulch, or in any manner that we need for the farm, thereby ensuring that all the produce is produced in the farm and utilized in the farm. All of God's creations can live in symbiotic harmony, as also making our lives very, very satisfying. And finally, our friends, the butterflies, the bees, beneficial insects, and the earthworms. All of them provide us selfless service. They are a major labor force. Therefore, we provide them a conducive environment for them to stay in, and they happily stay here and help us do our organic farming. We would like to leave behind a healthier, cleaner environment for the future generations than what we had inherited.
Jai Hind.
Welcome to our farm. It's been seven years since we retired from the Air Force and chose to settle down in our village, Kayapakam. The main objective in settling down here was to lead a simple life in a community, mostly in alignment with nature. Towards that, we have successfully grown a vibrant food forest from what was, uh, just barren land. While my husband is involved in cultivating the land and growing fruit trees and crops, I have planted a number of native trees for the sake of biodiversity. Today, those trees stand tall and proud and, uh, flower during the summertime. Behind my house, I have created a Nandavanam with a lot of native flowering shrubs like Mahilam, Shenbaham, Pavalamalli, Ramarbanam, Krishna Kamal, Kodi Sambanki, just to name a few. In the mornings, when I take a walk in the garden, just the smell and the sight of those flowers takes me back to my childhood. I strongly believe in women empowerment. The produce from the farm is value added with the help of the women folk in the village. I can proudly say that most of the employees of the farm are women folk. We face many challenges every day, but at the end of the day, we being eternal optimists, eagerly look forward to the next day. Thank you.